Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இயல் ஒன்று தான் பார்க்க போகிறோம். புதுமைகள் செய்யும் தேசம் இது. ஸோ இந்த டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் பாருங்கள், இயல் ஒன்று பாரதம் அன்றைய நாற்றாங்கால் சொல்லிட்டு இந்த டாப்பிக்கில் புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது, தெய்வ வள்ளுவன் நெய்த குரல்தான், தேசம் உடுத்திய நூலாடை, மெய்களை போற்றிய இந்திய தாய்க்கு மெய்யுணர்வு என்கிற மேலாடை, காளிதாசனின் தேனிசை பாடல்கள் காவிரி கரையில் எதிரொலிக்க, கம்பனின் அமுத கவிதைகளுக்கு கங்கை அலைகள் இசையமைக்க, கன்னிக்குமரியின் கூந்தலுக்காக காஷ்மீர் தோட்டம் பூத்தொழுக்கும், மேற்கு மலைகள் நதிகளை அனுப்பி கிழக்கு கரையின் நலம் கேட்கும், புல்வெளி எல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம், கல்லை கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம், அன்னை நாட்டின் அமுத சுரபியில் அந்நிய நாடுகள் பசி தீர அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தடி அறத்தின் மூன்று கோலாக புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. இது யார் எழுதியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தராபாரதி எழுதியிருக்காரு. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா சொல்லும் பொருளும் மெய் என்பதற்கு உண்மை என்பது பொருள், தேசம் என்பதற்கு நாடு என்பது பொருள். ஸோ அடுத்ததாக பாருங்கள் நூல்வெளி. தாராபாரதியின் இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். ஸோ இது ரொம்பவே முக்கியமானது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா கவிஞாயிறு என்னும் அடைமொழி அடைமொழி பெற்றவர். ஸோ இது வந்து ரொம்பவே முக்கியமாக கேட்பாங்க. ஸோ இவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா ராதாகிருஷ்ணன், கவிஞாயிறு அப்படின்றது இவருடைய அடைமொழி. ஓகேவா? ஸோ அடுத்தது பாருங்க, சாரி ஓகே, விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நொழி வெளிச்சங்கள் முதலானவை இவர் இயற்றிய நூல்களாகும். ஸோ பாருங்க, ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிறது இயற்பெயர், கவிஞாயிறு அப்படிங்கிறது அடைமொழி, புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நொழி வெளிச்சங்கள் அப்படிங்கிறது இவருடைய நூல்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் காந்தி, இயல் ஒன்றில் தமிழ்நாட்டில் காந்தி. ஸோ இதில் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன் பத்தொம்போதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் காந்தியடிகள் சென்னைக்கு வந்திருக்காரு. ஸோ பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு. ஸோ இப்போ தான் பார்த்தீங்கன்னா கடுமையான சட்டம் வந்து நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. ஸோ அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ரவுலட் சட்டம் வந்து நடைமுறை ப நடைமுறையில் இருந்திருக்கு அவர் வரும்போது. ஓகேவா? சென்னைக்கு வரும்போது ரவுலட் சட்டம், இது ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ரவுலட் சட்டம். அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் காந்தியடிகள் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. ஸோ அடுத்ததாக பாருங்க, ஜி போப் எழுதிய தமிழ் கையேடு தம்மை கவர்ந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஸோ இது வந்து எந்த மாதிரி கொஷின் கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா காந்தியடிகளை கவர்ந்த தமிழுக்கு அதாவது ஜியு போப் எழுதிய நூல் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ தமிழ் கையேடு. திருக்குறள் அவரை பெரிதும் கவர்ந்த நூல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஸோ அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு சென்னையில் இலக்கிய மாநாடு ஒன்று நடைபெற்றது. அம்மாநாட்டிற்கு காந்தியடிகள் தலைமை வகித்தார். ஸோ ஓவேசா ஓவேசா என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த வரவேற்பு குழுவுக்கு தலைவராக இருந்திருக்காரு. ஸோ அப்போ வந்து அவரோட உரையை கேட்டப்போ என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் இந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மேற்கோள்கள் கொடுத்துட்டு உங்களுக்கு கேட்பாங்க. ஸோ இது வந்து யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததா அவ்வளோதான் அதில் இருக்க பாயிண்ட்ஸ். இயல் ஒன்றில் வேலுநாச்சியார் பாருங்க. ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து மன் மன்னருடைய ஒரே மகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா வேலுநாச்சியார். பாருங்க, ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து மன்னருடைய ஒரே மகள் தான் யாரு? வேலுநாச்சியார். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கை மன்னர் முத்து வடுகநாதரை வந்து மனம் மணந்து மகிழ்ச்சியோட வாழ்ந்து வந்திருக்காரு. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா காளையார் கோவிலில் நடைபெற்ற போரில் முத்து வடுகநாதர் வந்து ஆங்கிலேயரால் நயவஞ்சகமாக வந்து கொல்லப்படுறாரு. வேலுநாச்சியார் வந்து ஆங்கிலேயர்களை வென்று அதாவது வென்று சிவகங்கை வந்து மீட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறுதி எடுக்கிறாங்க. எடுத்த உடனே அடுத்தது பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் கோட்டையில் தங்கி ஒரு படையை வந்து அவங்களுக்காக திரட்டுறாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் என்னன்னா அதில் அமைச்சராக யார் இருக்காங்கன்னா தாண்டவராயர் இருக்காரு. தளபதிகளாக யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பெரிய மருதும் சின்ன மருதும் இருக்காங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மைசூர்லேருந்து ஐதர் அலி அனுப்பிய படை வந்து வந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு வேலுநாச்சியார் சொல்கிறாங்க. ஸோ ஐதர் அலி வந்து இதில் ஏன் சொல்லிட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஸோ மைசூர்லேருந்து அந்த குதிரைப்படையை அனுப்பியிருப்பாங்க இல்லையா? ஸோ ஐயாயிரம் குடு குதிரைப்படைகள் தோருக்கு பாருங்க. ஐயாயிரம் குதிரைப்படைகள் வந்து யாரால் அனுப்பப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஐதர் அலியால் அனுப்பப்பட்டது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆண்கள் படைப்பிரிவுக்கு மருது சகோதரர்களும் பெண்கள் படைப்பிரிவுக்கு குயிலியும் வந்து தலைமையேற்றாங்க. ஸோ அடுத்ததா தங்களை காட்டி கொடுக்குமாறு உடையாள் என்னும் பெண்ணை ஆங்கிலேயர்கள் வற்புறுத்தினார்களாம். அவர் மறுத்ததால் கொன்றுவிட்டார்களாம். அவருக்கு தாம் நாம் உரிய முறையில் சிறப்பு செய்ய வேண்டும் சொல்லிட்டு என்ன பண்ண அமைச்சர் சொ யார் சொல்றாங்கன்னா தாண்டவராயர் சொல்றாரு. ஸோ அவங்களுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, நடுகல் ஒன்றை வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா குயிலி வந்து இம்பார்ட்டண்ட்டாக வருவாங்க. ஸோ அவங்க பா அவங்க பார்த்தீங்கன்னா தனக்கு வந்து தீயை வச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கோட்டைக்குள்ளே என்ட்ரு ஆகும்போது என்ன ஆகுவாங்கன்னா ஸோ அவங்களோட வீரம் வந்து இதில் சொல்லியிருப்பாங்க. அடுத்ததாக பாருங்கள், வேலுநாச்சியோட காலம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்று முப்பது முதல் ஆயிரத்தி எழுநூற்று தொண்ணூத்தாறு வரை. வேலுநாச்சியார் சிவகங்கை மீட்ட ஆண்டு எப் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்று எண்பது. ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து வீரப்போர் புரிந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வேலுநாச்சியார் சொல்கிறாங்க. ஸோ அடுத்ததா குயிலி, குயிலியை பற்றி பாருங்க. குயிலி தம் உடலில் தீ வைத்து கொண்டு ஆயுத கிடங்களை குதித்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வந்து அவங்க வீரமாக இருந்திருக்காங்க. ஸோ அடுத்தது பாருங்க, நால்வகை சொற்கள். இயல் ஒன்று. தமிழில் சில எழுத்துக்கள் வந்து தனித்து நின்று பொருள் தரும், ஒன்றுக்கும் மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து வந்தும் பொருள் தரும். ஸோ இவ்வாறு பொருள் தருவது தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா சொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பூங்கிறது ஒரு மலர பொருள் தருது. ஸோ ஒரு சொல்லாக இருந்துட்டும் வந்து தனித்து நின்றும் பொருள் தருது. ஸோ கல், கடல், தங்கம் சொல்லிட்டு பல பொருள், அதை பல சொற்கள் சேர்ந்து வந்து பொருள் தரதும் இதான் வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா சொல்லுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ சொல்லுங்கிறது பல சொற்கள் வந்து சேர்ந்து நின்று பொருள் தர்றதும் சரி, தனித்து நின்று பொருள் தந்தாலும் சரி, அதுக்கு சொல் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இலக்கண அடிப்படையில் சொற்கள் வந்து பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் என்று நான்கு வகைப்படும் சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அது பார்க்கலாம். பெயர்ச்சொல் பாருங்க. ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பாரதி, பள்ளி, காலை, கண், நன்மை, ஓடுதல். சார் அது அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பொருட்கள், அதாவது திங்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு பிளேஸாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே வந்து என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா பெயர் சொல்லல் தான் இடம்பெறும். ஓகேவா? ஸோ அடுத்ததா வினைச்சொல் பார்த்தீங்கன்னா ஒரு வினையை குறி, ஒரு ஆக்ஷன் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ ஒரு செயலை வந்து குறிக்கும் சொல் தான் என்னது? வினைச்சொல் அப்படி. ஸோ ஒரு செயலை சொல்கிறது வினைச்சொல். ஓகேவா? ஸோ வா, போ, எழுது, விளையாடு. அடுத்ததா இடைச்சொல் பாருங்க. பெயர்ச்சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வரும் சொல் இடைச்சொல் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தனித்து இயங்காது அப்படின்றாங்க. ஸோ உம்மன் பார்த்தீங்கன்னா இதுக்கு தனியாக பொருள் இருக்கா? கண்டிப்பாக கிடையாது. ஸோ தந்தையும் தாயும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதா அண்ணனும் தங்கையும் அப்படின்னு சொன்னாதான் இதுக்கு மதிப்பு இருக்கு. ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து பொருள் இருக்கு. அப்படி இல்லைன்னா இதுக்கு பொருள் கிடையாது. மற்ற மற்றொருவர் ஐ அப்படி இவர் வந்து திருக்குறளை எழுதினார். ஸோ ஐங்கிறது ஒரு என்ன சொல்றது இடைச்சொல்லா வந்து செயல்புரியுது. அடுத்ததா உரிச்சொல் பார்த்தீங்கன்னா பெயர்ச்சொல், வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வருவது. ஸோ உரிச்சொல் அப்படின்றாங்க. ஸோ நகரம் அப்படிங்கிறத மாநகரம் சொன்னா என்ன ஆகும்? பெரிய நகரம் அப்படின்னு ஆகுமா? அதே போல சிறந்தது அப்படிங்கிறத சால சிறந்தது அப்படின்னு சொன்னா அதுதான் வந்து உரிச்சொல். அதை வந்து மிகைப்படுத்த, அதாவது மிகுதிப்படுத்த வர்றது மிகைச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அடுத்ததா பார்த்தீங்கன்னா கற்பவை கற்ற பின்ல இம்பார்ட்டன்ட் எதுவும் கிடையாது. அடுத்ததா ஸோ அடுத்ததா பார்த்தீங்கன்னா இதில் ஆங்கிலேயரின் கப்பல்களுக்கு போட்டியாக உள்நாட்டு இந்திய கப்பல் நிறுவனத்தை தொடங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வ உ சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் பதினாறாம் நாள் சுதேசி நாவாய் சங்கம் என்ற கப்பல் நிறுவனத்தை பதிவு செய்திருக்காரு. வ உ சி சென்னைக்கு செல்லும் போது பாரதியாரை சந்திப்பதாக சந்திப்பதை வந்து வழக்கமாக வந்து கொண்டிருந்திருக்காரு. ஸோ இது வந்து கேட்பாங்க, வ உ சி வந்து சென்னைக்கு செல்லும் போது யாரை வந்து வழக்கமாக சந்திக்கிறத கொண்டிருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ பாரதியார். ஸோ எந்த ஆண்டு வந்து சுதேசி சங்கம், அதாவது சுதேசி நாவாய் சங்கம் வந்து தொடங்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் பதினாறாம் நாள், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா இதில் பாருங்கள், ஓர் என்னும் சொல்லை வந்து உயிரெழுத்தில் தொடங்குற சொல்லுக்கு முன்னாடி பயன்படுத்தணும், ஒரு அப்படிங்கிற சொல்லு உயிர்மெய் எழுத்தில் தொடங்குற சொல்லுக்கு முன்னாடி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவ்வளோதான் இதில் இருக்க கண்டென்ட்டு. ஸோ இது வந்து கண்டிப்பாக வந்து எக்ஸாமில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க, ஒரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உயிரெழுத்து அப்படிங்கிறது அ ஆ இ, உயிர்மெய் எழுத்து அப்படிங்கிறது க ங ச அப்படின்னு வரும் இல்லையா? ஸோ அது எல்லாமே வந்து உயிர்மெய் எழுத்து. அடுத்ததா.
அடுத்தது பாருங்க, கலைச்சொல் அறிவோம். நாட்டுப்பற்று அப்படிங்கிறது பேட்ரியாட்டிசம், இலக்கியம் அப்படிங்கிறது லிட்ரேச்சர், கலைக்கூடம் பார்த்தீங்கன்னா ஆர்ட் கேலரி, மெய்யுணர்வு அப்படிங்கிறது நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி. ஓகேவா? ஸோ அடுத்தது இது ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை அறிக அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அடுத்ததான் நம்ம இயல் இரண்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you all.